நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா ponman. இந்த படம் பார்த்தீங்கன்னா பேசில் ஜோசப் மற்ற மலையாள ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க, கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண வயசில் உள்ள ஒரு பொண்ணு, அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக நம்ம நகை சேர்த்து வைக்கலைன்னா அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இந்த படத்தில் ரொம்ப தெளிவாக காமிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேசில் ஜோசப் வந்து ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னால் ஒரு 25 சவரன் நகை கொடுப்பாரு. அந்த கல்யாணம் நடந்து முடிஞ்ச உடனே அதில் வர்ற மொய் பணம், கிஃப்ட்டு எல்லாம் சேர்த்து அந்த 25 பவுனுக்குரிய பணத்தை வந்து திரும்ப கொடுக்கணும். அவங்க கொடுத்தாங்கன்னா இவர் அதை வச்சு திரும்ப அதை நகையாக மாற்றிப்பார். அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ ஒரு கல்யாண வீட்டில் அந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடக்கும்போது இவர் போய் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவார். பட் அந்த நகையை கொடுத்துட்டு திரும்ப வாங்க முடியாமல் அந்த பாதி 13 சவரன் நகைக்கான பணம் மட்டும்தான் அந்த விஷயத்தில் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். மீதி 12 சவரனுக்கான நகைக்குரிய பணம் வந்து கலெக்ட் ஆகாது. ஸோ அதனால் வந்து அந்த பணத்தை எப்படி திரும்பி வாங்குறாரு, எப்படி அவருடைய நகையை மீட்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அந்த படத்தில் தெளிவாக காமிச்சிருப்பாங்க. படம் பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு டைமை வேஸ்ட் பண்ணாமல் அந்த 2.5 மணி நேரத்தை வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் அந்த படம். அந்த படத்தை வந்து ஒவ்வொரு சீனும் நம்ம பார்த்து ரசிக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து அந்த நகையை கொடுத்துட்டு திரும்ப மீட்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுவார். ஸோ அதை எப்படி இந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு அந்த நகையோடு சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவர் வந்து அவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவர் வீட்டுக்கே போயிடுவார். ஸோ அவர் வீட்டில் வந்து நான் இவருடைய ரிலேஷன் தான், பொண்ணு வீட்டோட ரிலேஷன் தான் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கூட மிங்கிள் ஆகி எப்படி அந்த நகையை மீட்கிறார் அப்படின்றது தான் கதை. இதில் பார்த்தீங்கன்னா அது அந்த பொண்ணோட மாப்பிள்ளையாக வர்றவர் வந்து ஒரு இறால் பண்ண வச்சுருப்பார். ஸோ அவருக்கும் சில கடன்கள் இருக்கும். இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து அந்த நகையை கொடுக்கறதுக்கு மறுத்துருவார். ஸோ அதனால நிறைய ஃபைட்லாம் நடக்கும். இந்த இறால் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் வந்து ஒரு பேசில் ஜோசப் போய் அந்த இறால் பண்ணையில் அந்த இறாலெல்லாம் திறந்து விட்டு நகையை மீட்டு வருவார். ஸோ ரெண்டு பேருக்கும் செம ஃபைட் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கேரளா லொக்கேஷன் எல்லாமே, தலைச்சேரி அந்த லொக்கேஷன் எல்லாமே ஃபஸ்ட்டு முதல் பாடல்லையே வந்து அந்த லொக்கேஷன் எல்லாமே தரவாக காமிச்சிருப்பாங்க, தெளிவாக காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை பேசில் ஜோசப்போடைய வீட்டுக்கு போய் அந்த பொண்ணு பார்ப்பாங்க, கல்யாண பொண்ணு. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஏழ்மையில் இருப்பார். வீடு எல்லாமே கடனில் இருக்கும். ஸோ பத்திரம் எல்லாமே கொடுத்து மீட்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில், மீட்க முடியாத சூழ்நிலையில் தான் அவர் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பார். ஒரு கல்யாண வீட்டில் நிறைய கொடுத்து அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஃபண்டை எல்லாமே கலெக்ட் பண்ணி அவர் திரும்ப அதை வந்து நகையாக வாங்குவார் 25 சவரன் அப்படின்ற சூழ்நிலை வந்து அந்த பொண்ணுக்கும் அந்த கல்யாண பொண்ணுக்கும் புரியும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பேசில் ஜோசப் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கல்யாண பொண்ணுடைய அண்ணனா ஒருத்தர் வருவார். அவர் வந்து அரசியலில் இருப்பார். அந்த கட்சியை விட்டு அவரை நீக்கி வச்சிருவாங்க. ஸோ அவரால் வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்து பெருசாக எதுவும் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் ஒரு பேசில் ஜோசப்கிட்ட போவார். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக போய் அந்த நகையை இந்த மாதிரி ஒரு பண்ணலாம், மேரேஜ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுவாங்க. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த இறால் பண்ணையில் வந்து அந்த மாப்பிள்ளைக்கும் அந்த பேசில் ஜோசப்புக்கும் ஃபைட் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ கிளைமேக்ஸில் போய் இவர் தான் ஹெல்ப் பண்ணுவார். என்னால் தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் தான் கடைசியில் நீ கிளம்பி நகையோட போ, நகையை போய் எடுத்துருவார். அவன்கிட்டேருந்து ஃபைட் பண்ணி எடுத்துருவார். நீ நகையோட போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரிலீஸ் பண்ணி விடுவார். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் நடந்த பொண்ணும் அந்த பேசில் ஜோசப்பும் பார்த்தீங்கன்னா கடைசியில் போட்டில் போகிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் அந்த நகை இல்லைன்னா என்னை இந்த வீட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து வேற ஒரு இடத்துல கொண்டு வந்து விடுங்க அப்படின்னு சொல்லி ட்ராவல் ஆகி போகிற மாதிரி அந்த போட்டில் போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதோட கதையை முடிச்சிருப்பாங்க. பேசில் ஜோசப்போடைய ஆக்டிங் பற்றி சொல்லி ஆகணும். அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டாக நடிச்சிருக்காரு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து போய் எப்படி இந்த மாதிரி ஒரு தொழிலில் இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும்ன்றது அவருக்கு ஏற்கனவே தெரியும். அது எல்லாத்துக்குமே நல்லா வெளிப்படுத்தியிருப்பார் ஃபேஸ் ரியாக்ஷன் மூலயமா. ப்ளஸ் வந்து அவர் இந்த பொண்ணுடைய மாப்பிள்ளை வந்து அல்கஹான் மாதிரி உடம்புள்ள ஒரு ஆள். அவர் கூட இவர் வந்து ஃபைட் பண்ணும்போதும் சரி, கத்தி குத்து வாங்கிட்டு திரும்ப அதுலேருந்து மீண்டு வந்து திரும்ப அவர் வெறுப்பேற்றுற மாதிரி ஒரு திருவிழா மாதிரி சேவல் பிடி திருவிழா ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் கலந்துக்கும் போது இவர் வந்து இந்த குத்து வாங்கிட்டு திரும்ப உயிரோடு வந்து அவர் வெறுப்பேற்றுற சீனும் சரி, எல்லாத்தையுமே அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணியிருப்பார். ப்ளஸ் வந்து இவர் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு ட்ரிங்க்ஸ்லேயே இருப்பார். போயிட்டு கல்யாண வீட்டில் அந்த கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கும்போதும் சரி, அந்த கல்யாண விசேஷம் முடிஞ்சு அந்த நகையை கலெக்ட் பண்ண போகும்போதும் சரி, எல்லா டைம்லேயும் அடிக்கடி இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற விஷயத்த அடிக்கடி திரும்ப திரும்ப காமிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து அந்த பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு சர்வசாதாரணமான விஷயம் அப்படின்ற மாதிரி டீப்பாக காமிச்சிருப்பாங்க. மலையாள சினிமாவில் வந்து இது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படம். ப்ளஸ் வந்து நகைக்கான அத்தியாவசியத்தை வந்து தெள்ள தெளிவாக காமிச்சிருப்பாங்க. ஸோ இது கண்டிப்பாக ஒரு மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு படம். இது வந்து ஹாட்ஸ்டாரில் ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. Okay, thank you.